Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கு நீதிமொழிகள் வாசிக்கும்போது தயை குறித்து வாசிக்கிறோம். நல்லவர்கள் கர்த்தரிடத்தில் தயை பெற்றுக்கொள்வார்கள். தயை என்று சொல்லும்போது நீங்கள் விரும்புகிற ஆசைகளை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஸோ பிரியமானவர்களே, நல்லவர்கள் என்று சொல்லும்போது இந்த உலகத்தில் நல்லவர்கள் யாருமே இல்லை. ஆனால் நாம் ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழும்போது நல்லவர்களாக வாழ்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவருடைய கைகள் ஆளுகை செய்யும். ஸோ பிரியமானவர்களே, உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே, உங்களுடைய குடும்பத்திலே, எல்லா சுச்சுவேஷனிலும் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களுடைய கை ஆளுகை செய்யும். மூன்றாவது, பொய் உதடுகள் வேண்டாம். பட்டை குத்துகளைப் போல பேசுகிற பேச்சும் வேண்டாம். இதை விட்டு விடுங்கள். உங்களுடைய நாவு ஒரு ஔஷதமாக இருக்கட்டும். அநேகருக்கு நீங்கள் ஞானம் உங்களுடைய நாவு ஔஷதம். நீங்கள் அநேகருடைய உள்ளங்களை ஆறுதல் படுத்தக்கூடிய மருந்தாக உங்கள் வாயின் வார்த்தைகள் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.